கேரளாவில் காரில் ஏற்பட்ட தீ விபத்தில் கார் முழுவதுமாக எரிந்து சேதம். மேலும் காரை ஓட்டி வந்த பால் ஜோசப் என்பவர் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே பலி. முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் முண்டூர் வேலிக்காடு சாலையில் இன்று அதிகாலை சாலையில் திடீரென்று கார் தீப்பற்றி எரிந்துள்ளது. இதை பார்த்த பொதுமக்கள் தீயை அணைக்க முயன்றுள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினரும் போராடி தீயை அணைத்துள்ளனர். அதற்குள் தீ முழுவதுமாக பரவி கார் முற்றிலும் சேதமடைந்தது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்தவர் தீயில் கருகி பலியானார். மேலும் விசாரணையில் வேலிக்காட்டைச் சேர்ந்த 62 வயதுடைய பால் ஜோசப் என்பவர் ஓட்டி வந்ததும், விபத்து நடப்பதற்கு முன்பாகவே அவர் அருகில் இருந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் வாங்கியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவே பால் ஜோசப் காரில் இருந்தவாறு உடலில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகமடைந்துள்ளனர். மேலும் தடயவியல் நிபுணர்களும் சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரித்து வருகின்றனர்.